Welcome to our channel. இந்த வீடியோவில் TNSTC driver cum conductor எக்ஸாமுக்கு வரக்கூடிய தொழில்முறை திறனறி தகுதி தேர்வு வினாக்கள் பற்றி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சாலை சந்திப்புகளில் வாகனத்தை ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தர ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். நிறுத்தக்கூடாது. எப்போவுமே சாலை சந்திப்புகளில் வாகனத்தை நிறுத்தக்கூடாது. வயதானவர்கள், குழந்தைகள் சாலையை கடக்கும்போது வாகனத்தின் வேகத்தை கணிசமாக குறைக்க வேண்டும். ஏன்னா வயதானவர்கள் குழந்தைகள்லாம் ஸ்லோவாக தான் மூவ் பண்ணுவாங்க. அதனால் அப்போ தான் அவங்களுக்கு ஹார்ன் அடிச்சுட்டு ஃபாஸ்ட்டாக போகிறதோ இல்லைன்னா வாகனத்தோட வேகத்தை அதிகரிக்கிறதோ இதெல்லாம் இருக்கக்கூடாது. வாகனத்தோட வேகத்தை கணிசமாக குறைக்க வேண்டும். பாதசாரிகள் கடக்கும் இடங்கள் எதிர்படும் போது வாகனத்தை நிறுத்த வேண்டும். ஏன்னா பாதசாரிகள் கடக்கும் இடங்கள்ல எப்பவுமே என்ன பண்ணோம், வாகனத்தை வந்து நிறுத்திடணும். சாலை சந்திப்புகளில் வாகனத்தை நிறுத்தி நகர்த்தும் பொழுது முன் வாகனம் நகர்ந்தவுடன் டேஷ் என்று சொல்லி இடைவெளி விட்டு நகர்த்த வேண்டும். இது வந்து ஒன்று இரண்டு என்று சொல்லி இடைவெளி விட்டு நகர்த்த வேண்டும். ஒன்று இரண்டு என்று சொல்லி இடைவெளி விட்டு நகர்த்த வேண்டும். மழைக்காலங்களில் சந்திப்புகளில் வாகனத்தை நிறுத்தி நகர்த்தும் பொழுது எந்த இடைவெளி விட்டு வாகனத்தை நகர்த்த வேண்டும்? ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று சொல்லி அந்த இடைவெளி விட்டு தான் வாகனத்தை நகர்த்தணும். இப்போ ஜென்ரலாக நகர்த்தும் போது ஒன்று இரண்டு அப்படின்னு சொல்லி நகர்த்துறோம் இல்லையா? ஆனால் மழைக்காலங்களில் இன்னும் கொஞ்சம் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனாக இருக்கும். அதனால் ஸ்லோவாக தான் மூவ் பண்ணி ஆகணும் வண்டியை. அதனால் ஒன்று இரண்டு மூன்று நான்கு அப்படின்னு சொல்லி இடைவெளி விட்டு வாகனத்தை நகர்த்த வேண்டும். இடி மின்னல் நேரங்களில் வாகனங்களை மரங்களுக்கு அடியில் நிறுத்தக்கூடாது. ஓட்டுநர் வாகனத்தை பின்தொடர்வதற்கு டேஷ் முறையை கடைபிடிக்க வேண்டும்.
இரண்டு வினாடி நேர விதியை கடைபிடிக்க வேண்டும். ஒரு ஓட்டுநர் ஒரு வாகனத்தை பின்தொடர்ந்து போகிறாங்க அப்படின்னா அதுக்கு எந்த முறையை கடைபிடிக்கணும் அப்படின்னா இரண்டு வினாடி நேர விதியை, அந்த முறையை தான் கடைபிடிக்க வேண்டும். வாகனத்தை முந்தும் போது எந்த முறையை கடைபிடிக்க வேண்டும்? அ மற்றும் ஆ, அதாவது எம் எஸ் எம் இங்கே இருக்கு இல்லையா, அதான் எம்எஸ்எம் தமிழில் கொடுத்துருக்காங்க, அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறேன் பிஎஸ்எல். இந்த ரெண்டு முறையை தான் ஒரு வாகனத்தை முந்தும் போது கண்டிப்பாக கடைபிடிக்கணும். எம்எஸ்எம் அப்படின்னா என்னென்னா மிரர், சிக்னல், மேன் ஓவர். மிரர்னா பின்பக்க கண்ணாடியை ஃபஸ்ட்டு பார்க்கணும், அடுத்து சிக்னல் கொடுக்கணும், ஹேண்ட் சிக்னல் கொடுக்கலாம். அது போல் சிக்னல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேன் ஓவர் அப்படின்னா நகர்த்துறது, திரும்புறது, முந்துறது, இது எல்லாமே இந்த மேன் ஓவரில் வந்துடும். சரிங்களா? இது ஒரு முறை. அடுத்து பிஎஸ்எல் முறை, இந்த முறையும் கடைபிடிக்கணும். பிஎஸ்எல் முறைனா பொசிஷன், கரெக்டான பொசிஷனுக்கு வந்துக்கணும், அதுதான் பொசிஷன். ஸ்பீடு, அவங்களுக்கு தகுந்த மாதிரி வேகத்தை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அடுத்து லுக்கு, கவனிக்கணும், வலதுபுறம் இடதுபுறம் எல்லா புறமுமே கரெக்டாக கவனிச்சுட்டு தான் இவங்க வந்து முந்தணும். ஸோ எம்எஸ்எம் பிஎஸ்எல் முறைப்படி தான் ஒரு வாகனத்தை முந்தும் போது கரெக்டாக கடைபிடிச்சு முந்தணும். ஓட்டுநர் குறுக்கீடுகளை கடக்க எந்த தத்துவத்தை பயன்படுத்த வேண்டும்? ஐபிடிஇ தத்துவம். ஐபிடிஇ அப்படின்னா பாருங்க, ஐ அப்படின்னா ஐடென்டிஃபை, அது இங்கிலீஷில் அப்படியே தமிழில் கொடுத்துருக்காங்க ஐன்னு. ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னா உணருதல், அதுதான் ஐ. அடுத்து ப்ரடிக்ட், பீனா ப்ரடிக்ட், எதிர்பார்த்தல், ஒரு ப்ரடிக்ஷன் சொல்லுவாங்க, அதுதான் எதிர்பார்க்கிறது, எதிர்பார்த்தல். அடுத்து டி அப்படின்னா தீர்மானித்தல், டிசைட் பண்ணுறது, எப்படி போகணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும், அது தீர்மானித்தல். இ அப்படிங்கிறது எக்ஸிக்யூட், அடுத்தது செயல்படுத்துதல். ஸோ ஃபஸ்ட்டு உணரணும், குறுக்கீடுகளை கடக்கும்போது அதை முதல்ல உணரணும், குறுக்கீடு வருதா இல்லையாங்கிறத உணரணும். அப்புறம் அது எப்படி அதை நம்ம மூவ் பண்ணிக்கணுங்கிறத நம்ம எதிர்பார்க்கணும், தீர்மானிக்கணும், டிசைட் பண்ணணும், கடைசியாக தான் வந்து செயல்படுத்தணும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறுக்கீடுகளை கடக்கிறதுக்கு. ஆக்சுவலாக இந்த மூணையுமே வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு வாகனத்தை பின்தொடர்றதுக்கு இரண்டு வினாடி நேர விதி, சரிங்களா? இது ஒரு விதி, இது ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஒரு வாகனத்தை முந்தும் போது ரெண்டு விதி பார்த்தோம், அந்த எம்எஸ்எம் பிஎஸ்எல், அது சொன்னா இல்லையா, எம்எஸ்எம் பிஎஸ்எல், இது வந்து ஒரு வாகனத்தை முந்தும் போது இந்த விதியை கடைபிடிக்கணும். அடுத்து என்ன பார்த்தோம், குறுக்கீடுகளை கடக்கிறதுக்கு எந்த விதினா அந்த தத்துவமே பார்த்தீங்கன்னா ஐபிடிஇ தத்துவம். இந்த மூணையுமே வந்து தெளிவாக ஞாபகம் வச்சுக்காங்க. ஒரு ஓட்டுநர் மற்றொரு வாகனத்தை முந்தக்கூடாத இடங்கள் எது?
அனைத்தும். நீங்கள் இது மட்டும் நினச்சிக்க கூடாது. முந்தக்கூடாது என்று உத்தரவு சின்னம் குறிப்பிட்டுள்ள இடங்கள் மட்டும் கிடையாது, வளைவுகளையும் முந்தக்கூடாது. சாலையில் குறுகிய இடங்களாக இருக்குது, ரோடு வந்து ரொம்ப நேரோவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல முந்தி போக ட்ரை பண்ணக்கூடாது. கொஞ்சம் அகலமான ரோடு வந்ததுக்கு அப்புறம் தான் முந்தணும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டுநர் மற்றவர் தான் முந்தக்கூடாத இடங்கள். T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கான study material book எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு புக்லேயே உங்களுக்கு தேவையான எல்லா கண்டென்ட்டுமே இருக்கும். அதாவது தமிழ், மேக்ஸ், ஜிகே இது எல்லாமே ஸ்டாண்டர்டாக ஸ்கூல் புக் கொஸ்டின்ஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டெக்னிக்கல் ஸ்கில்ஸ், அதாவது தொழில்முறை திறனறி தகுதி தேர்வு வினாக்களுக்கு ஃபுல்லாகவே ஐஆர்டி புக் பேஸ்டு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்கிக்கோங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அமௌண்ட்லேயே நாங்கள் கொரியரும் பண்ணுறோம். நீங்கள் கொரியருக்கு தனியாக பே பண்ண வேணாம். அது போல் உங்களுக்கு நாங்கள் டெஸ்ட் பேட்ச்லேயும் ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணி விட்டுருவோம். அந்த டெஸ்ட்லேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி அட்டன் பண்ணி பார்க்கலாம் எக்ஸாம் வர வரைக்கும். ஓகே, தேவைன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்காங்க. கீழ்கண்டவற்றுள் எது சரி? முந்தும் போது முன் விளக்கொலியை தாழ்த்துதல், இது வந்து இரவு காலங்களில் பாதுகாப்பாக ஓட்டும் முறை. மழை தண்ணீரினால் சாலை சரிவர தெரியாமல் இருந்தால் கூடியவரை சாலையின் நடுவிலேயே செல்ல வேண்டும். ஒன்று மற்றும் இரண்டு சரி. என்னன்னா இப்போ ஒரு வண்டியை வந்து நம்ம இன்னொரு வண்டி முந்தி போயிட்டுருக்கோம் அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த விளக்கொலியை வந்து தாழ்த்திடணும். அப்போ வந்து லைட் ஏதோ கொஞ்சம் டிம் ஆகுது அப்படின்னா கொஞ்சம் அவங்க அலர்ட் ஆவாங்க. அப்போ இரவு காலங்களில் இது போல் ஓட்டுறது கொஞ்சம் பாதுகாப்பாக ஓட்டும் முறை. அடுத்து மழை தண்ணீரினால் சாலை சரிவர தெரியாமல் இருந்தால் கூடியவரை சாலை நடுவிலேயே செல்ல வேண்டும். ஏன்னா ஓரத்தில் வந்து பள்ளங்கள் இருக்குன்னா டயர் வந்து இழுத்து விட்டுரும். நீங்கள் இது தெளிவாக யார் கடைப்பிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லாரி டிரைவர்ஸ் பாருங்கள், கரெக்டாக மழை டைமில் சைடில் இறக்கவே மாட்டாங்க வண்டியில். என்ன ஆனாலும் சரின்னு நமக்கு சைடு எடுத்துட்டு ஃப்ரண்ட்டில் போனாலும் போவாங்க, நடுவில் போனாலும் போவாங்கள வச்சு அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் லாரி எல்லாமே என்னது ஹெவி வெஹிக்கிளில் லோடு ஏற்றிட்டு போவாங்க. கரெக்டாக மழையில் போய் சறுக்கிடுச்சுன்னா இறங் இறங்கிடும், டயர் அப்படியே உள்ளே இறங்கிடும். அதனால் ஓரத்தில் மட்டும் தைரியமாக போகவே மாட்டாங்க. அவங்கள பார்த்தே இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மழை தண்ணீரினால் சாலை சரிவர தெரியாமல் இருந்தால் கூடிய விரை சாலையின் நடுவிலேயே தான் செல்ல வேண்டும். இது தெரிஞ்சு வச்சுக்காங்க. டேஷ் பேலன்ஸ் தன்மை குறைவாக உள்ளதால் சாலையின் எந்த பக்கமும் விழக்கூடும். சைக்கிள், சைக்கிளோட பேலன்ஸ் தன்மை குறைவாக இருக்கிறதுனால சாலையோட எந்த பக்கமும் விழக்கூடும் சைக்கிள் அந்த ஓட்டுறவங்க. மாட்டு வண்டிகளில் எது பொருத்தப்பட்டிருப்பதில்லை? விளக்குகள் மற்றும் பிரதிபலிப்பான்கள் பொருத்தப்பட்டிருப்பதில்லை. அதனால் அ மற்றும் ஆ ரெண்டுமே வரும். குறிப்பிட்ட இடங்களை தவிர டேஷுக்கு உச்ச வேக வரம்பு கிடையாது.
அனைத்தும். இந்த காரு, ஜீப்பு, வேன் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் மட்டும்தான் உச்ச வேக வரம்பு கொடுத்துருப்பாங்க. மற்ற எல்லா இடங்கள்லாம் அதுக்கு உச்ச வேக வரம்புலாம் கிடையாது. அதுதான் கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட இடங்களை தவிர இந்த கார், ஜீப், வேனுக்கு உச்ச வேக வரம்பு கிடையாது. கீழ்கண்டவற்றுள் எது சரி? அவசர வாகனங்கள் ஒலி எழுப்பும் பொழுது அவர்களுக்கு முன்னுரிமை அளிப்பதுடன் தேவைப்பட்டால் நின்று வழிவிடவும் வேண்டும். பேருந்து ஓட்டுபவர்கள் போட்டி மனப்பான்மை இல்லாமல் பாதுகாப்பாக ஓட்ட வேண்டும். ஒன்று மற்றும் இரண்டு சரி. அவசர வாகனங்கள் அப்படின்னா ஆம்புலன்ஸ் இது போல் ஒலி எழுப்பும் பொழுது அவர்களுக்கு வந்து ஜஸ்ட் முன்னுரிமை அளிப்பதுடன் தேவைப்பட்டால் நின்றணும், அதுதான் மெயின். ஓரமாக நின்றுட்டு அவங்களுக்கு வந்து வழிவிடணும். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இது கரெக்டு. பேருந்து ஓட்டுபவர்கள் டேஷ் மனப்பான்மை, அதாவது போட்டி மனப்பான்மை இல்லாமல் பாதுகாப்பாக ஓட்ட வேண்டும். இந்த ப்ரைவேட் பஸ் ஓட்டுறவங்களாம் மேக்ஸிமம் இந்த பிரச்சனை வந்துடும். போட்டி போட்டு தான் ஓட்டுவாங்க, ஃபஸ்ட்டே போய் சேரணும், அந்த இடத்துல போய் ஆளுங்க ஏற்றணும்னு. ஸோ போட்டி மனப்பான்மை கண்டிப்பாக இல்லாமல் தான் பாதுகாப்பாக ஓட்ட வேண்டும். இது மேட்ச் பண்ணுங்க. இதற்குரிய விடை இ. போக்குவரத்து விதிமுறை தெரியாதவர்கள். யாருக்கு போக்குவரத்து விதிமுறை தெரியாது அப்படின்னா மாட்டு வண்டி ஓட்டிகள், அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. பேலன்ஸ் தன்மை குறைவு, சைக்கிள் ஓட்டுபவர்களுக்கு தான் பேலன்ஸ் தன்மை குறைவு. இது ஆல்ரெடி ஒரு கொஸ்டினாகவே பார்த்தோம். அடுத்து விலங்குகள். விலங்குகள் பார்த்தீங்கன்னா ஆறு அறிவு இல்லாதது. விலங்குகளுக்கு எத்தனை அறிவு? ஐந்து அறிவு. இது தமிழ் கொஸ்டின்லேயே பார்த்துருக்கோம். விலங்குகள், பறவைகள் இதுக்கெல்லாம் எத்தனை அறிவுனா ஐந்து அறிவு மட்டும்தான், ஆறு அறிவு கிடையாது. ஆறாவது அறிவு யாருக்கு உண்டு? மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. அப்போ விலங்குகளுக்கு ஆறு அறிவு இல்லாதது. இடது பக்கமும் வலது பக்கமும் முந்துபவர் யாருன்னா மோட்டார் சைக்கிள், ஸ்கூட்டர் இவங்களாம் ஓட்டுபவர்கள் தான் இடது பக்கம் வலது பக்கம்னு மாறி மாறி முந்தி போவாங்க, மோட்டார் சைக்கிள், ஸ்கூட்டர் ஓட்டுபவர். அடுத்து பாதசாரிகள் கடக்கும் கோடுகளை கண்டால், இது ஏற்கனவே ஒரு கொஸ்டின்லேயே பார்த்தோம். ஓட்டுநர் நின்று பொறுமையாக செல்ல வேண்டும். ஏன்னா பாதசாரிகள் கடக்கும் கோடு இருந்துச்சுன்னா நிறுத்த வேண்டும்னே பார்த்தோம். சப்போஸ் நின்றுட்டு பொறுமையாகவும் செல்லணும். அங்கே ஆப்ஷன் எப்படி இருக்கோ அதை பார்த்து வந்து இங்கே சூஸ் பண்ணிக்காங்க. இந்த சிக்ஸ்டீன் கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.